என் பேர் தானம்மாள். பாண்டி பாகூர் ஊர்லேருந்து வரேன். எனக்கு ரொம்ப கழுத்து வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், கை கால்லாம் எரியும், பாதம் எரிச்சல் எல்லாமே இருந்தது. நான் எங்கே பார்த்தாலும் போய் வைத்தியம் பண்ணேன். ஆனால் இடுப்பு குடைச்சல் ரொம்ப தாங்கவே முடியல. போன ஜனவரியில் போய் பாண்டியில் காட்டினேன். அங்கே வந்து சென்னைக்கு அனுப்புனாங்க. அனுப்ப ஆப்ரேஷன் பண்ணணுன்னாங்க. நான் பயந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கல, திரும்ப போயிட்டேன். திரும்ப போயிட்டு டிவியில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அது ஒரு நாள் ஆர்ஜேஆர் விளம்பரம் வந்தது. சரின்னு ஒரு நாள் என்ன பண்ணேன், என்னால் வந்து ட்ரெயினில் பஸ்ஸெல்லாம் ஏற முடியாது. அதனால தான் இவ்வளோ நாள் எத்தனை வருஷம், ரெண்டு வருஷமாக அவஸ்தைப்படுறேன். இது அப்புறம் என்ன பண்ணேன், எப்படி இருந்தாலும் இருக்கட்டும், நம்ம ட்ரெயினில் போய் வந்துடுவோம் எப்படியான்னு சொல்லிட்டு அப்புறம் நான் மெனக்கிட்டு கிளம்பி வந்தேன். போன சனிக்கிழமை சனிக்கிழமை வந்தேன். இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. எல்லாமே நல்லா இருந்தது நல்லா இருந்தது. நல்லா எழுந்திரிச்சி நிற்க போக எல்லாத்துக்குமே சரியாக இருந்தது. அந்த மசாஜ் பண்ணாங்க. அதெல்லாம் வந்து இது பண்ணி இந்த ஆவி குளியல்லாம் போட்டாங்கன்னா அதில் வந்து உடம்புல இருக்கிற நேரெல்லாம் வந்துடுச்சு. வந்துட்ட உடனே இப்போ சலீஸாக இருக்குது உடம்பு. ஆர்ஜேஆருக்கு ரொம்ப நன்றி. மேடம் கவிதா மேடம் ரொம்ப இதாக பார்த்தாங்க. அபிநயா மேடம் பார்த்தாங்க. இதெல்லாம் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருக்குது.